முல்லைத்தீவில் இளைஞர் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் குறித்த பகுதியில் தொடர்ந்தும் பதற்றமான சூழ்நிலைமையை உருவாக்கி இருக்கிறது. முதல் நாள் இரவு ஏழு முப்பது மணியளவில் மர்ம நபர் ஒருவர் மூலமாக இந்த இளைஞர் அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் அதன் பின்னராக இவருடைய தொலைபேசியும் அதேபோல ஒற்றை காலணியும் மீட்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு திட்டமிடப்பட்ட கொலையா அல்லது தற்கொலையா? இந்த விடயம் தொடர்பாக பேசுவதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் போடக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு. இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், நாளாந்தம் இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் சமூக செய்தித்தளங்கள் வாயிலாகவும் அதிகம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற விடயம் இந்த விபத்துக்கள். அதை தாண்டி அடுத்ததாக கொலை சம்பவங்கள், தற்கொலை சம்பவங்கள் என்பன அதிகம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அதன்படி வடக்கு மாகாணத்தில் இவற்றினுடைய தாக்கம் வடக்கு கிழக்கில் கிழக்கு மாகாணத்திலும் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் அண்மையில் தொடர்ந்தேச்சியாக இந்த கல்லடி பாலத்தில் மாத்திரம் அதிகளவிலான தற்கொலை சம்பவங்கள் பதிவாகியிருந்த விடயம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதிலும் விசேடமாக தமிழர்கள் தான், தமிழ் இளைஞர்கள், யுவதிகள் என்பதாகத்தான் அதிகம் அதில் தற்கொலைகளை மேற்கொண்டிருந்தார்கள் என்கின்ற விடயங்களும் தொடர்ந்தும் செய்திகள் மூலமாக அறியக்கூடியதாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாக வடக்கு மாகாணத்திலும் இவ்வாறான பல சம்பவங்கள், தற்கொலை சம்பவங்கள், அதே போல கொலை சம்பவங்கள் என்பதாக அதிகம் நிகழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் நேற்று முன்தினமும் வடக்கு மாகாணத்திலே முல்லைத்தீவு மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு உயிரிழப்பு சம்பவம் தற்போது அந்த பகுதியில் தொடர்ந்தேச்சியாக ஒரு பரபரப்பான சூழ்நிலை உருவாகி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன்படி இந்த சம்பவம் தொடர்பாக சில சுருக்கமான விடயங்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய புதுக்குடியிருப்பு பகுதியில் பத்தாம் வட்டாரம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர், இருபத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க இளைஞர், அவருடைய பெயர் பாலசுப்ரமணியம் சாம்சன் என்பதாகத்தான் தெரிய வந்திருக்கிறது. அதன்படி குறித்த இளைஞர் காணாமல் போய்விட்டதாக அவருடைய பெற்றோர் போலீஸ் நிலையத்துக்கு சென்று முறைப்பாடு அளித்திருக்கிறார்கள். அதன் பின்னராகத்தான் சில திடுக்கிடும் தகவல்கள் அம்பலமாகி இருக்கின்றன. அதன்படி நேற்று முன்தினம் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இந்த இளைஞர் வழமையாக வெளியில் சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்துவிட்டார். ஒரு ஏழு முப்பது மணியளவில் குறித்த இளைஞரை தேடி ஒரு நபர் அங்கே அவருடைய வந்திருந்ததாகவும், நண்பர் அல்லது தெரிந்த நபர் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. அந்த நபர் யார் என்பது தொடர்பாக பெற்றோர்கள் அந்த நேரத்தில் அவர் அவதானிக்கவில்லை. அவர் வந்து குறித்த இந்த இளைஞரை வீட்டில் இருக்கும் போதாக இவரை அழைத்திருக்கிறார். அதன் பின்னர் இருவருமாக சேர்ந்து அவர் மோட்டார் சைக்கிளில் வந்ததாகத்தான் சொல்லப்படுகின்றது. இருவருமாக சேர்ந்து வெளியே சென்று விட்டார்கள். இதன் பின்னராக நீண்ட நேரமாக குறித்த அந்த இளைஞர் வீடு திரும்பாதன் காரணமாக பெற்றோர்களுக்கு தொடர்பில் ஒரு அதிருப்தியான நிலைமை, அதே போல சந்தேகங்கள், குழப்பங்கள், பதற்றமான சூழ்நிலைமையும் உருவாகியிருந்தது. நீண்ட நேரமாக இவருக்காக காத்திருந்திருக்கிறார்கள். இவர் வராததன் காரணமாகவும் அதே போல தொலைபேசி இலக்கத்திற்கும் அழைத்திருக்கிறார்கள். எந்த விதமான தொடர்புகளையும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் குழப்பமடைந்த குறித்த அந்த பெற்றோர் உடனடியாக போலீஸ் நிலையத்துக்கு சென்று தங்களுடைய மகனை காணவில்லை என்பது தொடர்பான முறைப்பாட்டையும் பதிவு செய்து கொள்கிறார்கள். இதன் பின்னர் உடனடியாக போலீசாரும் இது தொடர்பான தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். நீண்ட தேடுதல் நடவடிக்கையின் பின்னராகத்தான் மிக முக்கியமான ஒரு தகவல் கிடைத்திருந்தது. அதன்படி புதுக்குடியிருப்பு பகுதியிலே அந்த பத்தாம் வட்டாரம் பகுதியில் அமைய பெற்றிருக்கக்கூடிய விடியல் விளையாட்டு மைதானத்தின் மைதானத்தை அண்மித்ததாக கிணறு ஒன்று காணப்படுகின்றது. அந்த கிணற்றின் மீதாக அமைய பெற்றிருக்கக்கூடிய அந்த சுற்றி வர இருக்கக்கூடிய கட்டு உங்களுக்கு தெரியும். அந்த கட்டில் இவருடைய தொலைபேசி அதில் காணப்பட்டிருக்கிறது. அதே போல அந்த கிணற்றை அண்மித்ததாக இவருடைய ஒற்றை காலணியும் அந்த இடத்தில் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருந்தது. இதன் பின்னராக தொடர்ச்சியான குழப்ப நிலைமைகளும் சந்தேக நிலைமைகளும் அந்த இடத்தில் ஏற்பட்டிருந்தது. அதே போல பொதுமக்களும் இந்த விடயம் தொடர்பாக பதற்றம் அடைந்திருந்தார்கள். இதன் பின்னராக தொடர்ந்தேச்சியாக அந்த கிணற்றை அண்டியதாக அந்த மைதானத்தை அண்டியதான பகுதிகளிலும் தொடர்ந்தேச்சியாக தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த கிணற்றினை இறைத்து பார்ப்போம் என்கின்ற அடிப்படையில் அந்த கிணற்றினை கிணற்றினுடைய நீரை முற்றுமுழுதாக இறைத்து அங்கே ஒரு சோ சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன் போதாகத்தான் அங்கே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த கிணற்றில் குறித்த அந்த இளைஞரினுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாகத்தான் தற்போது அந்த பகுதியில் தொடர்ந்தும் பதற்றமான சூழ்நிலை, மக்கள் மத்தியில் ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. காரணம், நேற்றிரவு வீட்டிலே சாதாரணமாக இருந்த இளைஞன் நண்பருடன் வெளியில் சென்றவர் எவ்வாறு திடீரென இறந்திருக்க என்ன காரணம் என்பது தொடர்பாக ஒரு குழப்பமான சூழ்நிலை உருவாகி வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து தற்போது அவருடைய உடல் வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது இறுதி உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக. எனவே இந்த இறுதி உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னராக இவருக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பான மேலதிக தகவல்கள் வெளிவரலாம் என்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போல தற்போது இந்த சம்பவம் ஒரு கொலை சம்பவமா அல்லது தற்கொலை சம்பவமா என்பது தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சாதாரணமாக நேற்றைய தினம் வீட்டில் இருந்த அந்த இளைஞர் ஒரு மர்ம நபர் மூலமாக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். எனவே அவ்வாறு அழைத்து சென்ற அந்த மர்ம நபர் யார் என்பது தொடர்பில் தற்போது வரை ஒரு கேள்வி நிலவி கொண்டிருக்கின்றது. அந்த மர்ம நபர் யார் என்பது தொடர்பான விடயமும் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதாகத்தான் இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு கொலை சம்பவமா அல்லது இந்த இளைஞர் தற்கொலை மேற்கொண்டாரா என்பது தொடர்பாக தற்போது பல கேள்விகளையும் இந்த சம்பவம் ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். போலீசார் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணைகளின் முடிவின் பின்னராக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் கிடைக்கும். அதன் பின்னராக ஏனைய விடயங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். எனவே இது ஒரு செய்தி என்பதை தாண்டி மிக முக்கியமான ஒரு விழிப்புணர்வு சார்ந்த ஒரு விடயமும் தான். காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், நிச்சயமாக பெற்றோர் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சிறுவர்கள் தொடர்பில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் நாளாந்தம் எங்கே செல்கிறார்கள், எங்கே வருகிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பது தொடர்பான விடயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் செயற்பட்டுக் கொள்ளுங்கள். அவர்கள் சிறுவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் போன்று இளைஞர்களாக இருந்தாலும் சரி. காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், நமது சமூகம் பிழையான சில விடயங்கள் நோக்கியும் முன்னோக்கி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த போதைப் பொருட்களினுடைய அதிகரித்த பாவனை போன்ற காரணங்களால் நமது சமூகம், அதே போல் நமது இளைஞர்கள் பிழையான பாதைகள் நோக்கியும் சென்று கொண்டிருக்கிறார்கள். பிழையான வழிகள் நோக்கியதாக அவர்கள் கடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் தவிர்க்க முடியாத ஒரு உண்மை. எனவே சற்று உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள், சிறுவர்கள், இளைஞர்கள் தொடர்பில் அவர்களுடைய நடத்தைகளை சற்று கண்காணித்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான தகவலும். எனவே இந்த காணொலியின் இறுதியில் நான் உங்களிடம் கேட்கக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நமது சமூகத்தில் தொடர்ந்தேச்சியாக இந்த தற்கொலை சம்பவங்களோ அல்லது கொலை சம்பவங்களோ இடம்பெறுகின்றதற்கு என்ன காரணம் பிரதான காரணமாக இருக்கலாம் என்பது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பது தொடர்பான விடயத்தை கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.